ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து எண்பத்தையாயிரரூவா சொல்கிறோம். பதினெட்டு மாடலு, வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த வண்டி வந்து நீங்கள் எங்கே போனாலும், தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போய் தேடினாலும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி கிடைக்கவே கிடைக்காது. லேன்சர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவாய் கிடைக்கும். ஆனால் இருக்குது, வண்டி சுத்தமாக இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குதுங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா, ஒன்று எண்பது, ஒன்றே முக்கால் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறோம். வாங்க, இன்றைக்கி எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். வந்தால் நீங்கள் வந்து தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா நாங்கள் சொல்கிறோம். ஹுண்டாய் வெர்னா. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரரூவா கேட்குறோம். கம்பெனிலாம் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் எடுத்தீங்கன்னா ரெண்டு நாற்பது, ரெண்டு முப்பத்தஞ்சு கம்மி எடுக்க முடியாது. நாங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவாய்க்கு தர்றோம். ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவாங்க. வணக்கம் மக்களே, சகோதரர்களே, எல்லாருக்கும் கீர்த்திகா கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம கீர்த்திகா கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா வாவிபாளையம். வாவிபாளையம்ங்கிறது வந்து உங்களுக்கு பிஎன் ரோடு. பிஎன் ரோட்லேருந்து பூலுவப்பட்டி சிக்னல்லேருந்து உள்ளே வந்தாச்சுன்னா பூலுவப்பட்டி வாவிபாளையத்துக்கு வந்துடலாம். வாவிபாளையத்துக்கு வந்தீங்கன்னா நேரே இந்தியன் பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த இந்தியன் பெட்ரோல் பங்கு பக்கத்தில் கீர்த்திகா கார்ஸ்ன்னு இருக்குது. உங்களுக்கு வாங்க, நாங்கள் வண்டியெல்லாம் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறோம். எவ்வளவு கம்மி பண்ணி த பண்ணி தர முடியும் பண்ணி தரோம். உங்களுக்கு மக்களுக்கு வந்து எங்கே எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லா சேஃப்டிக்காக உங்களுக்கு என்ன அதில் சின்ன சின்ன குறைகள் இருந்தால் நாங்கள் வண்டியில் நீட்டாக கம்ப்ளைண்ட்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பி விடுவோம். ஆர்சி புக்கு வேணும்னா கையோடு வாங்கிட்டு போய்க்கலாம். அது போக வந்து உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதி வேணும், எங்களுக்கு ஃபைனான்ஸ் இவ்வளோ தான் அமௌண்ட் இருக்குது, ஃபைனான்ஸ் வசதி வேணும் அப்படின்னா பண்ணி கொடுப்போம். நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வண்டிக்குள்ளே வச்சுருக்குறோம். வாங்க, நான் டீட்டெயில் சொல்லியிருக்கிறேன். வாங்க, இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளோக்கு எந்த வண்டி வேணுமோ வாங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு அதில் எவ்வளோ பண்ணி கம்மி பண்ணி தர முடியும், எவ்வளோ சலுகைகள் பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவோம். வாங்க. லேன்சர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், திருப்பூர் நம்பர், ஓனர் மூணு ஓனர், வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. லேன்சர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தெளிவான வண்டி கிடைக்கிறது கஷ்டம். டீட்டெயில்ஸ் வந்து நல்லா ஏசி ஒர்க்கிங், டீசல் வண்டி நல்லா இருக்குது, டயர் நல்லா இருக்குது, அலாய் வீலு. வண்டி நம்பர் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு, திருப்பூர் நம்பரு. இதெல்லாம் கிடைக்காது. திருப்பூர் லோக்கல் நம்பரில் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுலாம் கிடைக்கிறது கஷ்டம். வந்து வாங்க, வண்டி சுத்தமாக இருக்குது, நம்பி எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் உங்களுக்கு வந்து டீசல் வந்து லேன்சர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவாய் கிடைக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான், திருப்பூர் கீர்த்திகா கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற மற்ற பக்கம்லாம் போனீங்கன்னா ஒன்றரை லட்சம், ஒன்றே முக்கால் லட்சம் சொல்லுவாங்க. இந்த வண்டி நீங்கள் வாங்க, இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தர்றோம், வந்து எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. ஆல்டோ ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங், வண்டி லெதர் சீட்டு, வண்டி தெளிவாக இருக்குதுங்க. பியூர் பெட்ரோலுங்க. வண்டி நாலு டயரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குதுங்க. நம்பி போகலாம். வண்டி சுத்தமாக இருக்குது, எந்த கவலைப்படாமல் வண்டி ஓட்டலாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஆல்டோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குதுங்க. ஆல்டோலாம் ரெண்டாயிரத்தி நாலு அஞ்செல்லாம் எடுத்திங்கன்னா வண்டி சும்மா தரமாக இருக்கும். அந்த மாதிரி வண்டியில் எடுத்து ஓட்டினீங்கன்னா நீங்கள் வந்து இந்த லேட்டஸ்ட் வண்டியெலாம் இப்போ எடுத்து ஓட்டவே மாட்டீங்க. நல்லாயிருக்கும். ஒரு லட்சத்தி நாற்பது பத்தாயிரரூவா சொல்கிறோம், இன்னும் வாங்க கம்மி பண்ணி தர்றோம். ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. நாலு பவர் விண்டோ ஆல்ட்ரு, ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்காக இருக்குதுங்க. எந்த செலவும் கிடையாது. வண்டி எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதெல்லாம் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு தெளிவான வண்டி எங்கேயும் கிடைக்காது. கீர்த்திகா கார்ஸில் வந்தீங்கன்னா கிடைக்கும். நாலு லெதர் லெதர் சீட்டு, நாலு டயரு புது டயருங்க. எந்த செலவும் இல்லாத அளவுக்கு ஓட்டிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனரு மூணு ஓனருங்க. வண்டி சுத்தமாக இருக்குது, எந்த செலவும் வராதுங்க. நாங்கள் வந்து ஒன்று எண்பது ஒன்றே முக்கால் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறோம். வாங்க, இன்றைக்கி எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். வந்தால் நீங்கள் வந்து தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். பணம் கட்டினீங்கன்னா உடனே புக்கு வாங்கிக்கலாம். இல்லை ஃபைனான்ஸ் வசதி வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க Alto L X I, A C power steering மட்டும் வருங்க. வண்டி வந்து தெளிவாக இருக்குதுங்க. நாலு டயரு, ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. டயர்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. சீட்டு லெதர் சீட்டு உங்களுக்கு தெளிவாக இருக்கும் வண்டி. ஏசி எல்லாமே நல்லா கூலிங்க. வண்டி ஏறி உட்காந்திங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் கூலிங்கு நல்லா வந்துடுங்க. ஓனர் மூணு ஓனருங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவாங்க. வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தர்றோம். ஃபைனான்ஸ் வசதி, லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோங்க. உங்களுக்கு வந்து நல்ல முறையில் நாங்கள் எந்த தெளிவாக வண்டியில் ஏதாவது சின்ன க கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட நீட்டாக பண்ணி கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோங்க. எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, ஏசி ஒர்க்கிங், வண்டி தெளிவாக இருக்குது. தாராபுரத்து வண்டிங்க, லோக்கல் நம்பர் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி தெளிவாக கண்ணாடியாட்டு இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலாம் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடெல்லாம் ரொம்ப டிமாண்டு, கிடைக்கவே கிடைக்காது. லெதர் சீட்டு, டயர் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க.
ரெண்டு ஓனருங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறேங்க. வாங்க, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. நாலு மூணு டயர் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. ஒரு டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லெதர் சீட் போட்டுருக்குதுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி நாலுன்னு சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குங்க. லெதர் சீட்டு எல்லாமே வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டு வந்து எண்பத்தையாயிரரூவா சொல்கிறோம். வாங்க, கம்மி பண்ணிக்கலாம். டவேரா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. ஓனர் மூணு. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. சின்ன சின்ன லைட்டாக இந்த பக்கம் கொஞ்சம் லைட்டாக டென்ட் இருக்குதுங்க. ஆனால் ரொம்ப ஒர்க்கிங் இல்லை. வண்டி சுத்தமாக இருக்குது. லெதர் சீட்டெல்லாம் நல்லா இருக்குதுங்க. டயர் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரரூவா சொல்லுதுங்க. எஃப்சி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. வாங்க, கம்மி பண்ணி பண்ணி தர்றோம். இனோவா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், we model. வண்டி தெளிவாக இருக்குது. வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா இருக்குது வண்டி. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. சுத்தமாக இருக்குது. வந்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பண்ணி தர்றோமோ அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி தர்றோம்.
அலாய் வீலோடு இருக்குது.
ம் அலாய் அலாய் வீலு, டயர் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும்.
வண்டி ஃபேன்சி நம்பரு.
ஆமாம், வண்டி நம்பர் டி இருபத்தி நாலு இருபத்தி நாலு. இனோவா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், பி மாடல், இருபத்தி நாலு இருபத்தி நாலு வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பரு. உங்களுக்கு வண்டி சுத்தமாக இருக்குது. அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறோம். வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ நாங்கள் பண்ணி தரோம். வாங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் கன்சல்ட் கீர்த்திகா கார்ஸுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கீசி கம்மியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வரலாம். ஃபோர்டு பியஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர் மூணு, A C full working, leather seat, power steering, வண்டி தெளிவாக இருக்குது. டச்சு ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா கேமரா இருக்குது. டயர் ஒரு டயர் ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கும். பவர் விண்டோ இருக்குது. வண்டி எந்த பாடியில் சுத்தமாக இருக்குது, அடிபடாத வண்டி. டாப் அண்ட் மாடல், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், போர்டு பிகோ. வண்டி சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. நீங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தரோம். கீர்த்திகா கார்ஸில் வந்தால் நல்லா சந்தோஷமாக எடுத்து குடும்பத்தோடு எடுத்துகிட்டு போகலாம், வண்டி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வாங்க. ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுத்துருவோம். ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர் மூணு, வண்டி சுத்தமாக இருக்குங்க. பாடி லைன்லாம் நல்ல சுத்தமான பாடி, எந்த இது இருக்குல்ல, இந்த சீட்டு வந்து நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஹுண்டாய் வெர்னா. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா கேட்குறோம். வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம். ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், வண்டி ரெண்டு ஓனரு, வண்டி சுத்தமாக இருக்குது, எல்லாம் தெளிவாக இருக்குது. ஏசி கீசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங். பாடி ஒரு காயம் இல்லாத சுத்தமாக அடிபடாத பாடி, எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டயரு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. A C full working, power window, A C எல்லாமே இருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஸ்கார்பியோ ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குது. வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியும் பண்ணி தந்துடுவோம். வண்டி சுத்தமாக இருக்கும், நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். வண்டி நல்லாயிருக்கும். வோல்க்ஸ்வேகன் விண்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், வண்டி சுத்தமாக இருக்கும். ஏசி எல்லாம் ஃபுல் ஒர்க்கிங், ஹேர் பிரேக்கோடு இருக்குது வண்டி. ஹைலைன் டீசல் வண்டி நல்லா இருக்குது. டயரெல்லாம் முக்கால் கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீலு ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் விண்டோ, வோல்க்ஸ்வேகன் விண்டோ. ஆனால் வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறோம். ஆனால் வந்து திரு எங்கே விசாரிச்சிங்கனாலும் எங்கே போய் பார்த்தீங்கனாலும் நாலரை சொல்லுவாங்க. நாலே கால் கம்மி வண்டி எடுக்க முடியாது. உங்களுக்கு மூணு எண்பது சொல்கிறோன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் மூணு எண்பதில் நாங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தருவோம். கீர்த்திகா கார்ஸுக்கு வந்தீங்கன்னா இந்த இந்த ரேட்டுக்கு வண்டி கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. போலோ வோல்க்ஸ்வேகன் போலோ வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் வந்து மூணுங்க. ஆனால் வண்டி சுத்தமாக இருக்குதுங்க. எல்லாமே ஏசி கீசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங். வண்டி சுத்தமாக இருக்குது. நாலு அலாய் வீலு.
இன்டீரியர் நல்லா இருக்குது. ஏசி வண்டி எந்த தெளிவான வண்டிங்க. எந்த பாடிலாம் பாடி லைன்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன கிராட்ச் கூட இருக்காதுங்க. அந்தளவுக்கு சுத்தமான பாடி, நல்லாயிருக்கும் வண்டி. போலோ வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, மூணு ஓனருங்க. ஆனால் வண்டி வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ஆனால் நீங்கள் வந்து வெளியே போய் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா, மூணு மூணு ரூபா, மூணே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டி எடுக்க முடியாது. வண்டி சுத்தமான வண்டி. நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா இன்னும் இதை எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தர்றோம். இந்த சலுகை வந்து கீர்த்திகா கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு Alto, F C current, A C working, நல்லா இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி சுத்தமாக இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குதுங்க. வாங்க கம்மி பண்ணி கொடுப்போம். மாருதி ஆம்னிங்க, வண்டி தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஓனர் மூணுங்க. ஆனால் சீட் கவரு எல்லாமே லெதர் சீட்டு, நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க வண்டி. வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு செலவு நூறுரூவா கூட செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. டயரு கியரு எல்லாம் தெளிவாக இருக்குது. ஃபுல் ஒர்க்கிங் வண்டி, நல்லா சூப்பரான வண்டிலாம். மாருதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. பாருங்கள், எங்கிட்ட வாங்க, வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாருதி ஆம்னி, ஒயிட் கலருங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குதுங்க. ஆம்னிலாம் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் எடுத்திங்கன்னா ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பத்தஞ்சு கம்மி எடுக்க முடியாது. நாங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ஆனால் இன்னும் உங்களுக்கு வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ நாங்கள் தருவோம். மாருதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், வண்டி தெளிவான வண்டிங்க. எந்த கிராச்சும் கிடையாது. வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வண்டி, சுத்தமான வண்டி நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. வண்டின்னா வண்டி, இந்த மாதிரி வண்டி. ஆனால் நீங்கள் நம்பி போகலாம். நாலு டயரு எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. வண்டி வாங்கி ஒருத்தர் வாங்கி நிறுத்தி வச்சுருந்தது தான், ஓட்டவே இல்லைங்க. ஆனால் சுத்தமான வண்டி, நீங்கள் தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பாருங்கள், லெதர் சீட்டு வண்டியெல்லாம் இன்றைக்கி கம்பெனி சீட்டில் ஒரு துளி கூட மாறலைங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ஒரே ஓனர். ஆம்னி வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, வெறும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த வண்டி வந்து நீங்கள் எங்கே போனாலும், தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போய் தேடினாலும் முப்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி கிடைக்கவே கிடைக்காது. கீர்த்திகா கார்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். நம்பி வாங்க. உங்களுக்கு இன்னும் நாங்கள் மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் சொல்கிறோம். ஆனால் இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தர்றோம்.